ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டாவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்து ஒன்பதாம் திருமொழியை அனுபவிக்க ஆரம்பித்து முதல் பாசுரத்தை நிறைவு செய்திருக்கிறோம். இன்று இரண்டாவது பாசுரம். இந்த ஒன்பதாம் திருமொழி சென்ற எட்டாம் திருமொழியும் போல திருமாலிருஞ்சோலை என்ற அற்புதமான திவ்ய தேசத்தை, தென் திருமலை என்று சொல்லப்படக்கூடிய திவ்ய தேசத்தை, அழகர் மலை என்று அழைக்கப்படக்கூடிய திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடியதாகும். இந்த திருமொழி தாய்ப்பாசுரமாக அமைந்தது. தன் மகள் பரகால நாயகி எம்பெருமானை அடைவாளோ மாட்டாளோ என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையிலே அமைந்த ஒரு திருமொழி தாய்ப்பாசுரமாக அமைந்திருக்கிறது. என் மகள் வெண்ணெய் உண்ட வாயனாய் அரங்கத்து அண்ணலாய் உலகை படைத்த ஒப்பற்றவனாகிய திருமாலிருஞ்சோலை பெருமானை தன் கண்ணால் காணுங்களோ என்கிறாள் இந்த பாடலிலே திருத்தாய். என் மகள் பரகால நாயகி வெண்ணெய் உண்ட வாயனாய் அரங்கத்து அண்ணலாய் உலகை படைத்த ஒப்பற்றவனாகிய திருமாலிருஞ்சோலை பெருமானை தன் கண்ணால் காணுங்களோ என்கிறாள். திருவரங்கத்தில் உறைபவன் இப்பெருமான், அவன்தான் இங்கும் இருக்கிறான், இங்கிருப்பவன் தான் திருவரங்கத்திலும் இருக்கிறான் என்று இந்த பாசுரத்திலே சொல்கிறார். புனைவளர் பூம்பொழில் ஆர் பொன்னி சூழ் அரங்க நகருள், புனைவளர் பூம்பொழிலார் பொன்னி சூழ் அரங்க நகருள் முனைவனை மூவுலகும் படைத்த முதல் மூர்த்தி தன்னை சினைவளர் பூம்பொழில் சூழ் திருமாலிருஞ்சோலை நின்றான் கனைகழல் காணும் கொலோ கயல் கண்ணி எம் காரிகையே. புனை என்றால் புன்னை, புன்னை மரங்கள், புன்னை மரங்கள் நிறைந்த சோலை. புனைவளர் பூம்பொழிலார் பொன்னிசூழ் அரங்க நகருள் முனைவனை, அரங்க நகரத்திலே அந்த சோலைகள் சூழ்ந்த புன்னை மரச் சோலைகள் சூழ்ந்த காவிரி ஆற்றின் நடுவே பொன்னிசூழ் அரங்க நகருள் முனைவனை, அதன் தலைவனை. அவன் யார்? மூவுலகும் படைத்த முதல் மூர்த்தி தன்னை. சினை வளர் பூம்பொழில் சூழ் திருமாலிருஞ்சோலை நின்றான். சினை என்றால் கிளைகள், கிளைகள் நிறைந்த பூம்பொழில்கள், அந்த சோலைகளிலே இருக்கக்கூடிய கிளைகளில் பூத்து குலுங்குகின்ற அந்த பொழில் சோலைகள் இருக்கின்றனவே, அப்படி சோலைகள் சூழ்ந்த திருமாலிருஞ்சோலையிலே நின்றான். யார் நின்றார்? அரங்கநகருள் தலைவனும் மூவுலகும் படைத்த முதல் மூர்த்தியுமான எம்பெருமான் திருமாலிருஞ்சோலையிலும் நின்றான். கனைகழல் காணுங்களோ கயல் கண்ணியம் காரிகையே. கயல் கண்ணி என்னுடைய மீன் போன்ற கண்களையுடைய என் மகள் அந்த திருமாலிருஞ்சோலை எம்பெருமானின் கண்களை க திருவடிகளை காண்பாளோ சேர்வாளோ என்று கேட்கிறார். புனைவளர் பூம்பொழில் ஆர் பொன்னிசூழ் அரங்கன் நகருள் முனைவனை. புன்னைகள் வளருகின்ற பூக்களை உடைய சோலைகளை உடையதாய் காவிரியால் சூழப்பட்ட திருவரங்கக் கோயிலில் கண் வளர்ந்து அருளுகிற ஆதிமூர்த்தியாய் மூவுலகும் படைத்த முதல் மூர்த்தி தன்னை மூன்று உலகங்களையும் படைத்த காரண கடவுளாய் சினை வளர் பூம்பொழில் சூழ் திருமாலிருஞ்சோலை நின்றான். கிளைகள் வளர்ந்த அழகிய சோலைகளால் சூழப்பட்ட திருமாலிருஞ்சோலையிலே எழுந்தருளி நிற்கும் எம்பெருமானுடைய கனைகழல் ஒலிக்கின்ற வீரக்கழல்களை அடிந்த திருவடிகளை கயற்கண்ணி எம் காரிகை காணுங்கோலோ, கயல் போன்ற கண்களை உடைய எம் திருமகள் தவறாமல் காணும் வாய்ப்பை பெறுவாளோ என்று பரகால நாயகியினுடைய தாய் திருத்தாயார் கேட்கிறார். புன்னை மரங்கள் வளரப்பெற்ற பூஞ்சோலைகளை உடையதும் காவிரியால் சூழப்பட்டதுமான திருவரங்கம் பெரிய கோயிலில் திருக்கண் வளர்ந்தருளுகிற முதல் அர்ச்சாமூர்த்தியும் மூன்றுலகையும் படைத்த முதல் மூர்த்தியும் பூஞ்சோலைகளால் சூழப்பட்ட திருமாலிருஞ்சோலையிலே திருமாலிருஞ்சோலையிலே நிற்பவனான பெருமானுடைய திருவடிகளை மீன் போன்ற கண்களை உடையவளான எனது அழகிய மகள் காணப்பெறுவாளோ. புனை என்பது புன்னை என்பதனுடைய தொகுத்தல் விகாரம், அது புனை என வந்திருக்கிறது. பொன்னி, காவிரிக்கு மற்றொரு பெயர் பொன்னி. அது ஏன் அந்த பெயர் பெற்றது என்றால் பொன்களை கொண்டு வந்து கொளிக்கையாலே காவிரிக்கு பெயர் வழங்கலாயிற்று என்பர் பொன்னி. முனைவன் என்றால் முனைவர் என்றெல்லாம் சொல்லுகிறோம், டாக்டர், தலைவர். முனைவன் என்றால் கடவுளுக்கு உண்டான பொது பெயர். முன்னை அவன், அதுதான் இடை குறைந்து முனைவன் என்றாய் இருக்கிறது. முன்னை அவன், அவன்தான் எல்லாவற்றுக்கும் முந்தியவன், பழமையானவன்.
அப்புறம் சினை என்று ஒரு வார்த்தை வந்திருக்கிறது அல்லவா? சினை என்பது அடிக்கடி திருமங்கையாழ்வார் யூஸ் உபயோகப்படுத்தி இருக்கிறார். சினை என்றால் கர்ப்பம் என்று ஒரு பொருள். அரும்பு, மரக்கொம்பு, கிளை என்றெல்லாம் அதற்கு ஒரு சொல் பல பொருள் இருக்கிறது. கனைகழல் வீரத்த வீரத்தண்டை அணிந்த திருவடிகள். கனைகழல் என்பது வீரத்தழல் அணிந்த திருவடிகள், எம்பெருமானுடைய திருவடிகள். இரண்டாம் அடியில் முனைவனை மூர்த்தி தன்னை என்பதிலே அப்படி அந்த அந்த இரண்டாம் வேற்றுமை ஐயை விட்டு விட்டு படிக்க வேண்டும் என்கிறார் உரையாசிரியர். புனைவளர் பூம்பொழிலார் புன புனைவளர் பூம்பொழிலார் பொன்னி சூழ் அரங்கநகருள் முனைவன் மூவுலகும் படைத்த முதல் மூர்த்தி தன் சினைவளர் பூம்பொழில் சூழ் திருமாலிருஞ்சோலை நின்றான் என்று பொருள் கொள்ள வேண்டும் என்கிறார் உரையாசிரியர். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். புனைவளர் பூம்பொழிலார் பொன்னி சூழ் அரங்கநகருள் முனைவனை மூவுலகும் படைத்த முதல் மூர்த்தி தன்னை. புன்னை மரங்கள் வளரப் பெற்றதாய் பூத்த சோலைகளை உடையதாய் காவிரியால் சூழப்பட்டிருக்கின்ற திருவரங்க பெருநகரிலே கண் வளர்ந்தருளுகிற முதல்வனை, மூல மூ உலகங்களையும் படைத்த ஒப்பற்ற ஒப்பு உயர்வற்ற பெருமானை, புனைவளர் பூம்பொழிலார் பொன்னி சூழ் அரங்க நகருள் முனைவனை மூவுலகும் படைத்த முதல் மூர்த்தி தன்னை, சினைவளர் பூம்பொழில் சூழ் திருமாலிருஞ்சோலை நின்றான் கனைகழல் காணுங்களோ கயல் கண்ணி எம் காரிகையே. கிளைகள் மிகுந்த மரங்களை உடைய பொலிவையுடைய சோலைகளை உடைய, எத்தனை உடைய கிளைகள் மிகுந்த மரங்களை உடைய பொலிவையுடைய சோலைகளை உடைய தென் திருமலையிலே நிலையாக நிற்கும் எம்பெருமானுடைய உலகை பாதுகாப்பதற்கு அறிகுறியாக அணிந்த வீரக்கழல்கள், அவை ஒலிக்கும் திருவடிகளை காணும் வாய்ப்பினை, அந்த திருவடிகளில் சேரும் வாய்ப்பினை கண்கள் பெற்ற இவள் தவறாது கண்டேவிட வல்லலோ என்று கேட்கிறார் இந்த பாசுரத்திலே திருமங்கையாழ்வார் பரகால நாயகியின் திருத்தாயார் வாய்மொழியாக. அற்புதமான பாசுரம். மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். புனை வளர் பூம்பொழிலார் பொன்னி சூழரங்க நகருள் முனைவனை மூவுலகும் படைத்த முதல் மூர்த்தி தன்னை சினைவளர் பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்றான் கனைகழல் காணுங்களோ கயல் கண்ணி எம் காரிகையே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.
திருமாலிருஞ்சோலை எம்பெருமான் கள்ளழகப்பிரான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கய கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் பரம காருணிகர் அபயப்பிரதராஜர் பெரிய பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.